Good morning. இன்றைக்கி வந்து நம்ம வந்து மாவு முடிஞ்சிடுச்சு. இட்லி தோசை மாவு, இட்லி மாவெல்லாம். அதனால் கோதுமை தோசை ஊற்றிக்கலாம் காலையில். இது வந்து இந்த கோதுமை வாங்கி நல்லா அலசிட்டு ஒரு 2-3 வாட்டி அலசிட்டு அதுக்கு பிறகு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா காய வச்சுட்டு நல்லா தண்ணி வடிச்சிட்டு நல்லா காய வச்சுட்டு கடித்தோம்னா கடுக்குங்கணும், அந்த அளவுக்கு காய வைக்கணும். காய வச்சுட்டு அரைச்சி வச்சோம்னா பூச்சியெல்லாம் பிடிக்காது. அது ஒரு வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கும். இது வந்து நம்ம இன்றைக்கி வந்து தோசை சுட்டலாம். இது அந்த நம்ம எடுக்கையில் ஈரம் எதுவும் படாமல் இருந்துச்சுன்னு வச்சுங்க, அப்படியே இருக்கும், எதுவும் ஆகாது. நம்ம கடையில் வாங்குகிற மாவை விட இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரியலாக கோதுமையோட இது நம்மளுக்கு நல்லா தெரியும். இப்போ இதில் வந்து கரைச்சி வச்சு தோசை சுட்டுக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள் மாவு, நல்லாயிருக்கும் இந்த கோதுமை தோசை. டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இது வந்து மாவு பக்குவம் பண்ணுறது தான் நம்மளுக்கு கொஞ்சம் வேலை, மற்றபடி நல்லா ஈஸியாக அப்புறம் எடுத்து வச்சிடணும் அப்படியே. ஏன்னா தண்ணி கிண்ணி தண்டி எல்லாம் அதனால் தூக்கி அங்கிட்டு வச்சிடணும். இப்போ இதில் வந்து கொஞ்சம் சீரகமும் மிளகும் அடித்தது கொஞ்சம் போட்டுக்கணும். பெருங்காயம் போட்டுக்கணும். தூள் உப்பு போட்டுக்கணும். கல் உப்பு கரையாது, அதனால் தூள் உப்பு போட்டுக்கணும். போட்டு நல்லா தண்ணி போட்டு நல்லா கரைக்கணும். தோசை மாவு ஊற்றுற பக்குவத்துக்கு நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சிடணும். பெருங்காயத்தூள் போட்டுக்கணும். நல்லா கை போட்டு தான் கரைக்கணும். நம்ம கரண்டிலெல்லாம் அது கரைச்சா சரி விட்டு வராது. அதனால் கையை போட்டு நல்லா கரைச்சிடணும். நல்லா பிசைஞ்சு நல்லா கரைக்கணும்.
நல்லா இது கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் கரைச்சி மூடி வச்சிடணும். ஒரு அரை மணி நேரம் சென்று அதுக்கு பிறகு ஒரு சட்னி வைக்கிற நேரம் அது ஊறினா போதும். அதெல்லாம் நாங்கள் என்ன ஊரில் எல்லாம் என்ன பண்ணுவோன்னா, இதை முழுசாக ஊற போட்டுட்டு அப்புறம் அதுக்கு பிறகு காலையில் ஊற போட்டோம்னா நல்லா சாயந்தரம் வரையும் நல்லா ஆடுகல்லில் போட்டு அரைச்சி சுட்டோம்னா அது ஒரு தனி டேஸ்ட்டு இருக்கும். அது வேறு மாதிரி இன்னும் நல்லாயிருக்கும். அது அப்போ தான் உடனே எடுத்து அப்படியே உடனே சுட்டுறணும். இல்லைன்னா புளிக்கெல்லாம் வைக்கக்கூடாது, உள்ளெல்லாம் எடுத்து வைக்கக்கூடாது. எடுத்தோன்னா உடனே காலி பண்ணிடணும். இதிலே சில பேரெல்லாம் உளுந்து கொஞ்சோண்டு பச்சரிசி எல்லாம் போட்டு அரைச்சி கூட அது ஒரு மாதிரி சுடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். அப்படியே இந்த பதத்துக்கு இருக்கணும். அப்படியே தூக்கி ஊற்றுனா அப்படியே இருக்கணும். அப்போ தான் வந்து தோசை சுற்றுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ சட்னி வச்சிடலாம். இப்போ இதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றிங்க இந்த சட்னிக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு காஞ்ச மிளகாய் காம்பை எடுத்துகிட்டு அதை போட்டு உங்களுக்கு காரம் எவ்வளவு தேவையோ அவ்வளோ வச்சுங்க. நான் எனக்கு இந்த நாங்களும் காரம் கொஞ்சம் அதிகமாக சேர்ப்போம், அதனால் கொஞ்சம் நான் கூட போட்டிருக்கேன். இதை ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகா வதக்கி தனியாக எடுத்து வச்சிடணும். வடித்து வச்சிடணும். வச்சுட்டு இதுக்கு இந்த சட்னிக்கு என்னென்னா, நான் தக்காளி வந்து சின்னமாக இருக்கிறதுனால இது முழுசாக போட்டுக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது பெரிய தக்காளி அவ்வளோவா நல்லா இருக்காது, இந்த குட்டி குட்டியாக இருக்குல்ல, அதனால் இது ஒரு 8 தக்காளி போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு கல் உப்பு போட்டு மேலே வதக்கிடலாம். அப்போ தான் வதங்கும். அதுக்கு தேவையான ஒரு சட்னிக்கு தேவையான உப்பு போட்டோன்னா சீக்கிரம் வதங்கிடும். நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து நம்ம அரிஞ்சு போட்டு கட் பண்ணி போட்டு இந்த தக்காளியை கட் பண்ணி போட்டால் அது ஒரு டேஸ்ட்டு வரும். முழுசாகவே இந்த தக்காளியை போட்டு அரைச்சி பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கோதுமை தோசைக்கு நல்லா காம்பினேஷன் நல்லாயிருக்கும். அதை பாருங்கள், அப்படியே அரைச்சா நான் தாளிக்கலாம் மாட்டேன், அப்படியே வச்சுருவேன். போட்டு அப்படியே வெண்ணெயாக ஓட்டக்கூடாது, கொஞ்சம் கரகரப்பு இருக்கணும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அப்படியே இனிமேல் நம்ம தோசை ஊற்றிடலாம். நல்லா ஒரு கலக்கு கலக்கிறோம் நல்லா. இது நம்மளுக்கு ஆயிலும் நிறையா நம்மளுக்கு இப்போ பூரி இதுன்னா ஆயில் நிறையா நம்மளுக்கு வாங்கும். இது வந்து தோசைங்கிறதுனால நல்ல வளவளன்னு நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆயிலும் நிறையா நம்ம சேர்க்க வேண்டியதில்லை. தோசை இந்த கல்லில் தேய்க்கிற இது எண்ணெய் மட்டும்தான் ஊற்றிட்டு மூடி வச்சிடணும்.
இது வந்து இந்த கஸ்தூரி மஞ்சள் நான் காட்டினேன்ல முன்னாடி, அது வந்து இந்த மஞ்சள் அது காய வச்சு அரைச்சிட்டேன். இது மிக்சியிலே அரைச்சிட்டான். இது மூஞ்சிக்கு போட்டு தேய்ச்சி குளிக்கையில் தேய்ச்சி குளிக்கிறதுக்காண்டி இது வச்சுட்டான். இது வந்து இந்த குழம்புக்கு அரைச்சது 1/2 கிலோ. அது வந்து நல்லா காய வச்சுட்டு மிஷினில் அரைச்சது தான் அது. நல்லா காய வச்சுட்டு அரைச்சி தண்ணி கையில் கொஞ்சம் கூட படக்கூடாது, அப்படியே இருந்துச்சுன்னா அது வாடகை இருக்கும். தோசை ரெடி. காய் வாங்கிட்டு வந்துடலாம் போயிட்டு. கொஞ்சம் இது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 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 10 நிமிஷத்துக்கு தான் ஆகும். இங்கே பாருங்கள், இது இந்த இன்றைக்கி ஆடி அமாவாசை இல்லை, அதனால் வந்து இந்த கீரை அந்த மாட்டுக்கு கொடுக்குறாங்க. இந்த ஆடி அமாவாசைக்கு வந்து அந்த அகத்திக்கீரை வந்து அந்த பசு மாட்டுக்கு எல்லோரும் கொடுப்பாங்க. அது ஒரு பழக்கம் கொடுக்குறாங்க. காய் வாங்கிடலாம், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது காய். எவ்வளோ அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்க. இன்றைக்கி இந்த இதுக்கு மட்டும் சாம்பாருக்கு உள்ள காய் மட்டும் வாங்கிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு இது பாயசத்துக்கு உள்ள சாமான் வாங்கிட்டு சூப்பர் மார்க்கெட்டு போயிட்டு முடிஞ்சிருச்சு. இங்கே வந்து சாம்பார் வச்சிடலாம். இது பருப்பு வேக வச்சுருக்கேன். பருப்புக்கு தேவையானது சின்ன வெங்காயம், பூண்டு, பெருங்காயம், மஞ்சத்தூள், கொஞ்சம் எண்ணெய் எல்லாம் ஊற்றி பருப்பு போட்டு அலசிட்டு வேக வச்சுருக்கேன். பாருங்கள், பச்சை மிளகாய் விட்டுட்டேன். பச்சை மிளகா போடுறதுக்கு எல்லாம் பதட்டம் தான், வேலை அவ்வளோ வேலை. இந்த பச்சை மிளகா போட்டுக்குவோம். போட்டுக்கிட்டு மூடி வச்சிடலாம். அது ஒரு பக்கெட்டு ஒரு 3 விசில் வரட்டும். இங்கிட்டு எண்ணெயை காய வச்சுட்டு கடுகு போட்டுருவோம். கடுகு பொரியட்டும். கடுகு மட்டும் நல்லா வெடிக்கணும். அதெல்லாம் பொரிஞ்சோடனே தான் மற்ற சாமான் போடணும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதுக்கு இந்த சாம்பாருக்கு வேண்டிய பெரிய வெங்காயம் தாளிக்கிறதுக்கு அதான் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் நீல வாக்கில் அரிஞ்சு அது போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் முழுசு முழுசாக போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு நல்லா வதக்கிக்கணும். தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கிங்க. வதக்கிக்கிட்டு இது வந்து இதுக்கு நான் எங்கள் ஊரில் எல்லாம் என்ன செய்வோம்னா, இந்த அமாவாசைக்கு எல்லாம் அதுக்குன்னே தனி பாத்திரம் வச்சுருப்போம் எல்லாத்துக்குமே. அது வந்து அமாவாசை அன்றைக்கி எடுப்போம். அது வந்து அந்த அன்றைக்கே எல்லாத்தையும் சமைச்சிட்டு அதை அப்படியே கழுவி அப்படியே மேலே போட்டுருவோம், மேலே கட்டி போட்டுருவோம். அந்த மாதிரி அமாவாசைக்கு தான் அது எடுப்போம். இங்கெல்லாம் அப்படி கிடையாது. நான் எல்லாத்துலேயும் சமைப்பேன். நான் எல்லா இப்போ காய் வந்து நிறையா ஒரு 7 காய் 9 காய் அப்படின்னு நிறையா காய் போடுவாங்க. அதில் எங்கள் ஊரில் வந்து அந்த ஆதண்டங்கான்னு ஒன்று இருக்கும். அது வந்து கோயில் அப்படியே காடெல்லாம் இருக்குல்ல, கோயில் பெரிய பெரிய கோயில்களில் அந்த ஐயனார் கோயில் இது மாதிரி கோயில்களில் வந்து பெரிய பத்தையாக கிடக்கும். அதுக்குள்ளே இருக்கும் அது அந்த ஆதண்டங்காய். எல்லோரும் போய் அதை பறிப்பாங்க. இதில் வந்து நான் வந்து இங்கே வந்து என்ன போடுறாங்கன்னா, இந்த பரங்கிக்காய், பூசணிக்காய் இது வந்து போடுறாங்க. அதனால் நான் இதை போட்டுடுறது. எல்லா காயும் சேர்த்துட்டு அது புதுசாக அது மட்டும் அன்றைக்கி சேர்த்துக்குவேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். பார்த்தா அது கிடைக்கவே கிடைக்காது. கொஞ்சோண்டு எனக்கு கொஞ்சம் கொடுங்க, எனக்கு கொஞ்சம் கொடுங்கன்னு அது கண்டிப்பாக ஆடி அமாவாசைக்கு போடணுன்ட்டு போடுவாள். எங்கள் ஊர்லெல்லாம் ஆடி அமாவாசை, தை அமாவாசை 2 அமாவாசை தான் கொண்டாடுவாள். இங்கெல்லாம் எல்லா அமாவாசையும் கொண்டாடுறாங்களே. நாங்களும் இங்கே எல்லா அமாவாசையெல்லாம் கொண்டாட மாட்டோம். அன்றைக்கும் நான்வெஜ்ஜு சாப்பிட மாட்டோம். ஏன்னா அது என்னமோ சயின்ஸு படி நோய் வரும் என்னென்னமோ சொல்கிறாங்க. சரி நம்ம ஏன் சாப்பிடுவானேன்ட்டு நாங்கள் சாப்பிட்றதில்ல. ஆடி அமாவாசை தை அமாவாசை செய்வோம். இப்போ எல்லா காயும் நல்லா வதக்கிக்கணும். ஆடி அமாவாசைக்கு தான் எங்களுக்கு வேட்டைக்கறி விருந்தே. நாங்கள் பாட்டுக்கு நல்லா கம்பெல்லாம் இது வந்து முறைப்படியெல்லாம் சமைக்க மாட்டோம். சும்மா ஏதோ ஒன்று சமைப்பா இருப்பா. அன்றைக்கி நல்லா சமைச்சி நல்லா ஒரு வறுவல் பொரியல் வாழைக்காய் கட்டாயம் வாழைக்காய் வறுத்துருவா. வறுத்து சாம்பார் வச்சு பாயசம் நல்லா குடிச்சிட்டு வயிறு முட்டைக்கிட்டு திரியிறது. அப்பா முடியலையே முடியலையேன்னு குடிப்போம். இப்போ நல்லா வதக்கிக்கிட்டு இதுக்கு வந்து சாம்பார் பொடி நம்ம அப்பப்போ நான் அடிச்சுக்குவேன். சாம்பார் பொடி அடித்து அதை போட்டோம்னா அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் பொடி போட்டுக்கிட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கணும். நான் இந்த பாத்திரம் மட்டும் இது மட்டும் தனியாக வச்சுக்கிறது. அதுக்கு கொஞ்சம் நம்ம கொஞ்சம் ஓரளவு இதாக இருப்போம் அப்படின்ட்டு இதில் நான்வெஜ்ஜு செய்ய மாட்டேன். அதனால் இந்த பாத்திரம் மட்டும் யூஸ் பண்ணிக்கிறது. நல்லா போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு தண்ணி எடுத்து ஊற்றி வேக வச்சிட வேண்டியது. அது பாட்டுக்கு வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இந்த காய் வேகிறதுக்குள்ளே தண்ணி ஊற்றிடணும். ஊற்றிட்டு இதுக்கு தேவையான புளி ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளி. புளி கொஞ்சம் ஊற்றினா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா அப்படியே திகட்டும். அந்த புளி ஊற்றிட்டோம்னா அது வந்து நல்லா சாப்பிட சாப்பிட ஒன்றுமே தெரியாது. இது வாழைக்காய்க்கு சும்மா சிம்பிளாக வறுப்போம். வாழைக்காய்க்கு எண்ணெய் ஊற்றிட்டு பெருஞ்சீரகம்னா சோம்பு போட்டுக்குவோம். சோம்பு போட்டுக்கிட்டு மசாலாலாம் இப்போ ஒன்றும் சேர்க்க வேணாம், தண்ணி சேர்க்க வேணாம். இதில் கருவேப்பிலை போட்டுக்கணும். டக்குன்னு செய்கிறேன்னா இது பண்ணிக்கலாம். நம்ம ஒரு ஸ்கூலுக்கு கொடுக்குறதுக்கும் டக்குன்னு அர்ஜென்ட் ஆயிடுச்சுன்னா இது பண்ணிக்கலாம். ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சிட்டு அலசிட்டு தண்ணிக்குள்ளே தான் போடணும், இல்லைன்னா கருத்து போயிடும் வாழைக்காய். போட்டு நல்லா வதக்கணும். எண்ணெயிலே வதக்கணும், கொஞ்சம் கூட ஊற்றணும் எண்ணெய். பாதி வெந்தோடனே கொஞ்சம் உப்பு போட்டுறணும். உப்பு போட்டால் ஒன்றோட ஒன்று தண்டாது. இதுக்கு கல் உப்பு போட்டுக்கலாம் சாம்பாருக்கு. போட்டு காய் வெந்துருச்சு கொஞ்சம். இந்த பருப்பு வேக வச்சோம்ல, அந்த பருப்பு எடுத்து காய் வெந்தோடனே ஊற்றிடணும். அதில் தான் கொஞ்சம் போட்டிருக்கேன் சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாலாம், அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதுக்கு இந்த உப்பு போட்டோன்னா தூள் உப்பு, அது வதங்கட்டும் ஒரு பாட்டு. இது ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சின்ன கொஞ்சோண்டு மசாலா போடலாம். வேறு செய்கிறேன்னா நிறையா செய்யலாம், வந்து நேரம் இல்லை. எல்லாம் அப்புறம் பசிக்குது பசிக்குதுன்னு கிளம்பிடுவாங்க. அதனால் இதெல்லாம் செய்யலை, அரிஞ்சேன் செய்யலை. புளி ஊற்றிக்கணும். இப்போ அது வந்து நிறுத்த போகையில் தான் புளி ஊற்றணும். எல்லாம் வெந்து ப்ராசஸ் ஃபுல்லாக முடிஞ்ச பிறகு புளி ஊற்றிக்கிட்டு இந்த புளி பச்சை வாசனை போகிற வரையும் கொதிக்கணும். ஒரு கொதி ரெண்டு கொதி கொதிச்சோடனே அப்புறம் தாளித்து ஊற்றிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாம்பார், சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து கொஞ்சோண்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சீரகமும் மிளகும் அடித்தது அது, கொஞ்சோண்டு சோம்பு தூள் போட்டு அப்படியே மேலே போட்டு கிண்டிட வேண்டியதான். இது வந்து சிம்மில் வச்சுக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். ஏன்னா தண்ணியெல்லாம் ஊற்ற மாட்டோம்ல, அதனால் எண்ணெயிலே வேகிறதில்ல. அதை கிண்டி இங்கே இப்போ சுள்ள சுள்ள கிண்டிடணும். கிண்டிட்டு அதை இறக்கிற வேண்டியதான். அங்கெல்லாம் எங்கள் வீட்டில எல்லாம் வந்து சாயந்தரமாக தான் காக்காய்க்கே சாதம் வைப்போம். அது வரவே வராது. எங்களுக்கு வீட்டுக்கு எதுக்கே இந்த ஸ்கூல் பக்கெட்டு கொண்டு வைப்போம், வரவே வராது. எல்லோரும் பசியில் கிடப்பா. சும்மா நாளையில் வந்துக்கிட்டு கிடக்கும். அன்னைக்குன்னு கா கான்னு கத்துனாலும் வராது. அப்படியே எல்லோரும் ஊரே கத்திக்கிட்டு கிடக்கும் கா கான்னுக்கிட்டு. ரெடி ஆயிடுச்சு. இப்போ சுவையான வாழைக்காய் வறுவல் ரெடி. அதை எடுத்து அங்கிட்டு வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இது சாம்பாருக்கு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு போட்டுக்கலாம்.
எப்படி பாருங்கள், சாம்பார் கலர்ஃபுல்லாக எவ்வளோ நல்லாயிருக்கு. நல்லாவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் சாமி கும்பிட்றதுன்னா அதனால் வாயிலெல்லாம் எந்த உப்பு பதமெல்லாம் பார்க்க முடியாது. கரெக்டாக நான் எப்போதும் போட்டுருவேன். இப்போ காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலையும் போட்டுருங்க. போட்டு தூக்கி அந்த சாம்பாரில் ஊற்றிட வேண்டியதான். அவ்வளோதான், ஃபினிஷ். சுவையான ஆடி அமாவாசை சாம்பார் ரெடி. இது வந்து நம்ம மூதாதையர்களுக்கு, பித்ருக்களுக்கு நம்ம ஏதோ நம்மளால் முடிஞ்சது செய்கிறோம், அவ்வளோதான். அவங்க சாப்பிட்றாங்களா, நம்ம தான் சாப்பிட்றோம். இப்போ வந்து நம்ம பாயாசம் காய்ச்சிடலாம். அதுக்கு ஒரு குக்கரில் கொஞ்சோண்டு நெய் விட்டுக்கிட்டு இந்த இது சேமியா ரொம்ப நீளமாக இருக்குல்ல, அதை ரெண்டாக ஒடிச்சுக்குங்க. ரெண்டாக ஒடிச்சு அதில் போட்டு வதக்கிக்கலாம். ரெண்டு வதக்கு வதக்கிட்டு நான் ஜவ்வரிசி என்ன செஞ்சேன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருவேன். கழுவிட்டு 2-3 கழுவு கழுவிட்டு அதை ஊற வச்சுட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும். ஏன்னா ஜவ்வரிசி வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் இந்த இதை நான் வந்து ஊற வச்சுட்டேன் அலசிட்டு. இதையும் போட்டு தண்ணியை வடிச்சிட்டு வதக்கிடலாம். அதை போட்டு அதே இந்த இதிலே வதக்கிடலாம். வதக்கிட்டு தண்ணியை ஊற்றி குக்கரில் ஒரு 2 விசில் வச்சுருவோம். 2 விசில் வச்சுட்டு நான் இது குக்கரை மூடிட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு தேங்காயை உடச்சி அதை திருவிட்டு மிக்சியில் நல்லா ஒரு அடி அடிச்சிடுவேன். அடிச்சுட்டு பால் புழிஞ்சி வச்சுக்கிருவேன். வச்சுக்கிட்டு இங்கிட்டு இது முந்திரி திராட்சையை வந்து நான் முன்னாடியே வறுத்து வச்சுட்டேன். இப்போ இதுக்கு விசில் வந்துடுச்சு. 2 விசில் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், இந்த அளவு வெந்தாலே போதும். ஒரே இதாகவும் கரையக்கூடாது. ரொம்ப விசில் வச்சோம்னா கரைஞ்சிருச்சுன்னா அது ஸ்ட்ரக்சர் நல்லா இருக்காது. இப்போ வந்து இந்த சீனி, இதுக்கு தேவையான சீனி போட்டுக்கணும். ஏன்னா வெல்லம் போட்டோம்னா கலர் வேறு மாதிரி இருக்கும். இது நல்லா ஒயிட்டாக இருக்கும்ல, அதனால் நான் சீனி போட்டுக்கிறேன். வெல்லமும் போடலாம், நல்லாயிருக்கும். நல்லா கிண்டுங்க. இப்போ இந்த தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன்ல, அதை வந்து அப்படியே ஊற்றிட வேண்டியதான். தேங்காய் பால் ஊற்றின பிறகு தலப்பழம்லாம் கொதிக்கக்கூடாது. சும்மா தேங்காய் பால் இது கொதிக்காமல் டக்குன்னு கொஞ்சம் லேசாக சூடு ஏறினோடனே நிறுத்திடணும். கொதிச்சிச்சின்னா நல்லா இருக்காது.
ஏலக்காய் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு இந்த இனிப்பை வந்து தூக்கி கொடுக்கறதுக்காண்டி கொஞ்சோண்டு தூள் உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம், கொஞ்சமாக ஒரு பிஞ்சு. அப்போ தான் அந்த இனிப்பு நல்லா தெரியும். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பாயசம். என்ன செய்வோம்னா, நாங்கள் பெரிய இட்லி சட்டி இருக்குல்ல, அதில் போடுவோம். இது வந்து முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்க வேண்டியதுதான். ஒரு இட்லி பானைக்கு நல்லா காய்ச்சுவோம். காய்ச்சி வண்டி குடிச்சிக்கிட்டே திரியிறது பொழுதன்னைக்கும். தேங்காய் தான் நிறையா இருக்கும்ல இங்கே, அதனால் நல்லா தாராளமாக தேங்காய் பால் விடுவோம். இப்போ வந்து இது நான் அந்த துருவி அரைச்சி வச்சுருக்கையில் பால் புளியறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். கொஞ்சம் திரி திரியாக அது கொஞ்சம் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் அது கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கலக்கி அதில் ஊற்றுறேன்னா அது அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கொஞ்சம் தேங்காய் வந்து திரி திரியாக தெரியும், அதனால் அது ஊற்றுறேன். சுவையான பாயசம் ரெடி. பால் பாயசம், அது தேங்காய் பால் பாயசம். இப்போ சாமி கும்பிட்டலாம். இப்போ சாதம் போட்டுக்கிட்டு அப்பளம் வச்சுக்கலாம், வாழைக்காய் வச்சுக்கலாம். அந்த அப்பளத்து மேலேயே கொஞ்சம் பாயசம் ஊற்றிக்கலாம், குழம்பு ஊற்றிக்கலாம், சாம்பார். பாயசத்தை அது மேலே ஊற்றிக்கலாம். நீர் ஆவிக்கிட்டு எல்லோரும் வந்து மூதாதையர்கள்லாம் வந்து சாப்பிடுங்க. அப்படியே நம்ம மூதாதையர்கள்லாம் காகம் ரூபத்தில் வந்து சாப்பிட்றதா ஐதீகம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.